நீங்கள் நீங்கள் பொதுமகனா?
சரி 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 okay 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 இரண்டாவது கேள்வி.
நீங்கள் பொதுமகனா? நீங்கள் கேட்கிற பொதுமகனா? பொதுமகனா அங்க போயிருங்க, அங்க போயிருங்க, கவலையில இருக்கலாம். பொதுமகனா அங்க போங்க. இல்ல இல்ல, ஒரு மகன் கேள்வி கேட்கும் இடத்தில்
தயவு செய்து தயவு செய்து
வேட்பாளர் சுகாஷ் இருங்க இருங்க வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் பொதுமக்கள் அமை சுகாஷ் இருங்கோ இருங்கோ வேட்பாளர்கள் பொதுமக்கள் இல்ல இந்த இல்ல சுகாஷ் சுகாஷ் நாங்க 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 டீல் பண்ண நாங்க டீல் பண்ண வெயிட் நாங்க டீல் சுகாஷ் நாங்க டீல் பண்றோம்.
சுகாஷ் சுகாஷ் இதுக்கான சுகாஷ் தயவு செய்து கொஞ்சம் பாருங்க, தயவு செய்து கொஞ்சம் பாருங்க.
ரைட். இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தியதனுடைய நோக்கம் வேட்பாளர்களையும் மக்களையும் ஆரோக்கியமான பூர்வமாக இணைக்கிறது. வீணான வாத பிரதிவாதங்களை தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் கலாச்சாரத்தை நோக்கி நாங்க நகர வேண்டிய தேவை இருக்கு. அந்த தம்பியின் கேள்விக்கான பதில இந்த சபை நாகரிகத்தோட தெளிவுபடுத்தினால் மக்கள் தெளிவடைவார்கள், எங்களுடைய அரசியல் கலாச்சாரம் வளர்ச்சி அடையும். ஆகவே தயவு செய்து இந்த நோக்கத்தை தெளிவாக புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடாத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை மிக தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த இனப்படுகொலையா போர்க்குற்றமா என்ற கேள்விக்கு பதிலளிக்க விரும்புறீங்களா?
கண்டிப்பாக இந்த நாட்டில் எம்மை பொறுத்த வரைக்கும் எமக்கு பதில் தெரியாதென்றில்லை. கண்டிப்பாக எமக்கு பதில் தெரியும். இந்த நாட்டில் இந்த அரசாங்கங்கள் முதலாளித்துவ அஜெண்டா மேட்டுக்குடி ஒரு பிரதித்துவ குறைந்த அரசாங்கங்கள் தான் இருந்தது. இதே மாதிரி தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜேவிபியிலும் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தமிழ் மக்களும் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இதில் பலரிட சகோதரர்கள் கடத்தப்பட்டிருக்கலாம் மக்கள். ஆனால் அவர்கள் இன்று காணாமல் போகப்பட்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் கடத்தப்பட்டிருக்கிறார்களா? கடத்தப்பட்டு விடுதலையுமாகி இருக்கிறார்கள். அதற்கான நீதியையும் அந்த விசாரணை குழுக்களில் இருந்து ஆரம்பிப்போம், அந்த இடத்தில் இருந்து ஆரம்பிப்போம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் அரசியல்வாதிகளின் சகோதரனை கடத்தப்பட்டால் விடுதலையாகிறார்கள், மற்றவர்களுடைய பிள்ளை கடத்தப்பட்ட இன்று வரை இல்லை. அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அதுதான் நான் முதலே சொன்னேன், ஒரு காலவரையுடன் கூடிய ஒரு ஒரு நாங்கள் விசாரணை குழுவை அமைக்கும் போது ஒரு காலவரை ஒன்று நியமிப்போம், ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ, அதுக்குள் உங்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக மக்களை ஒரு அரசியல் சிக்கலுக்குள் சிக்கியுள்ளார்கள்.
நன்றி நன்றி. கேள்வி.
அந்த சிக்கலை உடனடியாக நிவர்த்தி செய்ய முடியாது. ஆனால் காலவரை ஒன்றை நாங்கள் நியமித்து அந்த விசாரணை குழுவை ஆரம்பிப்போம் என்று திடமான நம்பிக்கை உண்டு.